Chennai Alwarpet Agarwals கண் மருத்துவமனையில் கிட்ட பார்வைக்கான ரோபோட்டிக் முறையிலான ரிலெக்ஸ் ஸ்மைல் ப்ரோ லேசர் அறுவை சிகிச்சை தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிமுக விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெற்றது. இதில் அப்போலோ மருத்துவமனையின் இதயவியல் அறுவை சிகிச்சை நிபுணர் தீரஜ் ரெட்டி, அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை குழும செயல் இயக்குனர் மருத்துவர் அஸ்வின் அகர்வால், மருத்துவ சேவைகள் மண்டல தலைவர்களான மருத்துவர்கள் எஸ் சௌந்தரி, ரம்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய அஸ்வின் அகர்வால், இந்த ரோபோட்டிக் லேசர் மூலம் பத்து நொடிகளில் கண் அறுவை சிகிச்சை செய்ய முடியும் என்று தெரிவித்தார். இந்த சிகிச்சை உலகில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமானோருக்கு செய்யப்பட்டுள்ளதாகவும் மிக விரைவில் பார்வையை திரும்ப பெற முடியும் என்றும் குறிப்பிட்டார்.
Now, what are we trying to complete? twenty-nine percent India is myopia, under myopia. This is your target population, which we are trying to say can be reduce the incidence of, can be reduce the uh, prevalence of myopia by doing a treatment called Smile Pro. This is the advantage of doing the Smile Pro. We wanted to launch this is the newest in myopia treatment technology. What we are launching today is Smile Pro. So that is the better version of Smile. In our Agarwal network, we have hundred sixty-eight hospitals, out of which seven hospitals have already this, uh, technology. Now we are coming out with the better version. So this is the first one in our network to have Smile Pro.
மருத்துவ சேவைகள் மண்டல தலைவர் மருத்துவர் ரம்யா பேசிய போது, தொடர்ந்து கண்ணாடி அணிபவர்களும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களும் இதன் மூலம் சிகிச்சை செய்து கொள்ளலாம் என்று கூறினார். இராணுவம், கடற்படை, விமானப்படை, காவல்துறை, விளையாட்டு வீரர்கள் போன்றவற்றில் பணிபுரிவோரும் இதன் மூலம் சிகிச்சை செய்யலாம் என்றும், குழந்தை பருவத்திலேயே கண் பார்வை குறைபாடு உள்ளவர்களும் இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். மெல்லிய கருவிழிகளையுடைய அல்லது கான்டாக்ட் லென்ஸ்களை பயன்படுத்த இயலாதவர்களுக்கும் இந்த சிகிச்சை பொருத்தமானது என்று குறிப்பிட்டார்.